அடுத்தது stalin இன் உளறல். என்ன சொல்கிறாரு? எலெக்ஷன் நெருங்கிருச்சுல்ல, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம்னு bjp அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. புரிச்சுக்கிட்டார். பொது சிவில் சட்டம் நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் இதில் ஜாதி மதமெல்லாம் இல்லை, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பார்க்காதீங்க, நாட்டு நலனுக்கு ஏதோ அதை பாருங்கள். ஸோ பொது சிவில் சட்டம்னா என்ன, நமக்கு என்ன பாதிப்பு, என்ன லாபங்கிறதை எல்லா தமிழ்நாட்டு மக்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ கிரிமினல் சட்டம்னு இருக்குது, சிவில் சட்டம்னு இருக்குது. கிரிமினல் சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. பொது கிரிமினல் சட்டம் நம்ம நாட்டில் அப்படின்னா என்னென்னா, இந்தியன் பீனல் கோட், இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், ரெண்டு இருக்குது. கொலை பண்ணிட்டான்னு வைங்க, அவன் ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா பார்க்குறது இல்லை. எல்லோ கொலை பண்ணால் எந்த மதத்தை சேர்ந்தவனாலும் ஆயுள் தண்டனை, தூக்கு தண்டனை. சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது. ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறான், தூக்கு தண்டனை வர கொடுக்கலாம். இந்துவாக இருந்தா என்ன, முஸ்லீமாக இருந்தா என்ன, கிறிஸ்டினாக இருந்தா என்ன, அது ஒரு குற்றம் தானே. அதனால் அவனுக்கும் தண்டனை. நம்ம இந்திய தண்டனை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை சட்டங்களும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லோருக்கும் பொதுவானது. இந்தியர்களுக்கு சட்டம் வந்து சமம் கிரிமினல் சட்டப்படி. ஆனால் சிவில் சட்டத்துக்கு வருவோம். சிவில் சட்டம் வந்தீங்கன்னா மதத்தின் மதத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் மாறுது. நம்ம இவர் டெவலப்மெண்ட் stalin அவங்க அப்பாவை பெருமையாக சொல்லிக்குவார், நாங்கள் தான் வந்து பெண்களுக்கு இது வந்து ஆண்களுக்கு இணையான சொத்து உரிமையை கொண்டு வந்தோம், எங்கள் அப்பா தான் எண்பத்தொம்போதில் கொண்டு வந்தார். ஆண்களுக்கு இணையாக சொத்தில் வந்து பெண்களுக்கு பங்கு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எண்பத்தொம்போதில். ஆனால் இது யாருக்கு மட்டும் தெரியுமா? இந்து பெண்களுக்கு மட்டும்தான் அது. இந்து பெண்களுக்கு மட்டும் ஒரு சட்டம். ஆனால் பாவம் இந்த முஸ்லீம் பெண்கள், அவங்களுக்கு வந்து பெண்ணாக முஸ்லீமில் பிறந்துட்டா சொத்தில் ஆண்களுக்கு ஒரு பங்குனா பெண்களுக்கு எட்டில் ஒரு பங்கு தான் சொத்தில். எவ்வளோ பெரிய அநியாயம், டிஸ்கிரிமினேஷன் இதில் இருக்குல்ல, ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன். பெண்களை பற்றி உரிமையை பற்றி எவ்வளோ பேசுகிறோம். ஆனால் நம்ம இஸ்லாமியத்தில் பிறந்த பெண்களுக்கு ஆணுக்கு ஒரு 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 பகுதினா எட்டில் ஒரு பகுதி பெண்ணுக்கு கொடுக்கறது அநியாயம் இல்லையா? அந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ சிவில் சட்டம் எல்லாருக்கும் பொதுவானதாக வரணும்ல. எல்லா பெண்களுக்கும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஆணுக்கு இணையாக கொடுக்கணும்ல. ஆனால் அவர்கள் தனி சட்டம் வச்சுருக்காங்க, அது இஸ்லாமிக்கலால் அவங்களுக்கு இப்படித்தான் அநியாயம். இதே மாதிரி தானே உங்களுக்கு முன்னாடி பெண்களுக்கு, முஸ்லாமிய பெண்களுக்கு மெயின்டெனன்ஸ், ஜீவனாம்சம், இடைக்கால ஜீவனாம்சம் கிடையாது. அதுதான் அவங்க சட்டம். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் ஷாபானு கேஸில் முஸ்லீம் பெண்களுக்கும் இஸ்லாமிய கணவர்கள் இதை கொடுக்கணும், ஜீவனாம்சம் கொடுக்கணும், இடைக்கால ஜீவனாம்சம்னு இது போட்டாங்க தீர்ப்பு. இப்போ தான் முஸ்லீம் பெண்களுக்கு அந்த ஜீவனாம்சமே கிடைக்குது. அடுத்து எத்தனை பணம் க கல்யாணம் வேணுமானாலும் பண்ணுவாங்க முஸ்லீம் ஆண்கள். அந்த பெண்கள் ரெண்டு குழந்தையோட கணவன் வேறு கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லி சாப்பாடுக்கு வழி இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் இஸ்லாமிய பெண்களே குரல் கொடுத்தாங்க. ஜெயலலிதா அவர்களின் நண்பரான பதர் சயீத் வழக்கு போட்டார். இதன் அடிப்படையில் தான் இந்த தலாக்குங்கிற முறையெல்லாம் இப்போ ஒழிக்கப்பட்டிருக்கு. அப்போ இது சிவில் சட்டத்தில் இதே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இந்து பெண்ணை நீங்கள் விவாகரத்து பண்ணுறதா இருந்தால் அவ்வளவு கஷ்டம். இந்து மேரேஜ் ஆக்டில் நீங்கள் குடும்ப நல கோர்ட்டில் போடணும். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் கேஸு நடக்கும். அப்போ பெண்களை வந்து விட்டுட்டு போக மாட்டாங்க இந்து இதில், ஏன்னா இப்போ டிவோர்ஸே கிடைக்காது. ஆனால் இஸ்லாமிய பெண்களுக்கு தலாக்குன்னு சில மணி நேரங்கள்லேயே வந்து டிவோர்ஸை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த இந்த டிஸ்கிரிமினேஷன், இந்த வேறுபாடெல்லாம் இப்போ கிறிஸ்டின் வந்து நம்ம நாட்டில் எப்படி போய் கேஸ் போட முடியும் தெரியுமா? பெண்களோ ஆண்களோ இந்தியன் டிவோர்ஸ் ஆக்டுன்னு ஒரு சட்டம் இருக்குது. கிறிஸ்டின்களுக்கு இந்தியன் டிவோர்ஸ் ஆக்டு, முஸ்லீம்களுக்கு இஸ்லாமிய இது இருக்குது லா, இஸ்லாமிக் லா, முஸ்லீம் லா, இந்துக்களுக்கு இந்து மேரேஜ் ஆக்டு. அப்போ குற்றம் எல்லோருக்கும், குற்றத்தில் கிடைக்கும் தண்டனை எல்லோருக்கும் பொதுவாக இருக்கும்போது சிவில் சிவில் இதில் எல்லோருக்கும் பொதுவான சட்டம் தானே இருக்கணும் இந்தியாவில் இருக்கக்கூடிய. அதைத்தான் bjp பொது சிவில் சட்டம்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த stalin போன்ற படிக்காதவர்கள், ஒரு இளவும் தெரியாத ஆளுக்கெல்லாம் அது என்னன்னே தெரியாமல் பொது சிவில் சட்டத்தை எதிர்ப்போம். ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு வேணும். இஸ்லாமியர்களே முற்போக்கு எண்ணம் கொண்டவங்கெல்லாம் அதை எதிர்க்கிறாங்க. பொது சிவில் சட்டம் வரட்டுங்கிறாங்க. பெண் பிள்ளைகளை பெற்றவர்களெல்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் சிஸ்டர் stalin சொல்கிறேன், படிக்காத ஆள், நீங்கள் ஒன்றுமே தெரியாத ஆள், நீங்கள் இந்த மாதிரி தெரியாததுலலாம் எழுதி கொடுக்குறோன்னு சொல்கிறான்னு படிக்க பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு முதலமைச்சர், நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் சமமான ஒரு உரிமை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாயை திறக்காதீங்க. உங்களுக்கு ஓட்டு பாதிக்கணுங்கிற நினைக்கிறீங்களா? வாயை திறக்காதீங்க. இஸ்லாமிய பெண்கள் எல்லோருமே இதை வரவேற்கிறாங்க. காரணம், அவர்களுக்கு உரிமை கிடைக்கிறது. முதலமைச்சரான stalin வந்து தெரியாத விஷயத்தில் தலையிடக்கூடாது, எழுதி கொடுக்குறவனை படிக்கிறது இந்த விஷயத்தில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முக்கியமான கருத்தை காமன் சிவில் கோடில் நாங்கள் பதிவு செய்வோம்.